அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். மக்கள் கண்காணிப்பக நிறுவனர் பேசிய பொழுது கணேசன் போன்றவர்களை இந்த கல்லூரி வடிவமைத்தது என்று எங்களுக்கு நாங்களெல்லாம் பெருமைப்படும்படியாக பேசினார். அது ஓரளவு உண்மை. இன்னொரு பக்கம் பார்த்தால் ஆயிஷா நடராஜன் என்ற ஒரு கல்வியாளர் இருக்கிறார். அவர் என்னை வடிவமைத்த, என்னை சமைத்த என்னுடைய மாணவர்கள் என்று தொடர்கட்டுரை எழுதி கொண்டு வந்தார். அதில் அவருடைய மனதை மாற்றுவதற்கு, அவர் பள்ளி பள்ளி ஆசிரியராக இருந்தவர் தான். அந்த பள்ளி மாணவர்கள் யாரெல்லாம் அவருடைய மனதை மாற்றுவதற்கு உதவியாக இருந்திருக்கிறார்கள் என்பதை மிகவும் சுவாரஸ்யமாக எடுத்து கூறியிருப்பார். அதை படிக்கின்ற பொழுது எனக்கு ஒரு ஆசை வந்தது. நானும் அப்படி வந்து ஒரு கட்டுரை எழுதினேன். என்னை வடிவமைத்த என்னுடைய வகுப்பறைகள். எங்களுடைய வகுப்பறைகள், அந்த வகுப்பறைகளில் இருந்த மாணவர்கள் தான் எங்களை வந்து ஒரு ஆசிரியர் என்ற நிலைக்கு உயர்த்தினார்கள். உதாரணமாக கணேசன் அதில் மிக முக்கியமானவர். நான் பழைய உதாரணங்களுக்கெல்லாம் செல்ல விரும்பவில்லை. சமீபத்தில் அவர் எனக்கு என்ன, என்னுடைய கண்ணோட்டத்தை, என்னுடைய கருத்தாக்கத்தை மாற்ற உதவிய அவருடைய ஒரு எழுத்தை பற்றி சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாடு மகளிர் ஆணைய தலைவி ஏதோ ஒரு கூட்டத்தில் பெண்கள், அதுவும் கல்லூரி மாணவிகள் சமூக ஊடகங்களில் அவர்களுடைய புகைப்படங்களை பதிவேற்றுவதால் ஏற்படும் அபாயங்களை பற்றி குறிப்பிட்டு அவர்களுக்கெல்லாம் ஒரு அறிவுரை சொல்லியிருந்தார்கள். தயவு செய்து சமூக ஊடகங்களில் உங்கள் புகைப்படங்களை பதிவேற்றார்கள். இந்த செய்தியை வந்து நான் இரண்டு நாளைக்கு, அதாவது அந்த அம்மா சொன்ன உடனே வந்து நான் பார்க்கிறேன், சமூக ஊடகங்கள்ல பார்க்கிறேன். நமக்கு தெரியும், பல நேரங்கள்ல வந்து பெண்களுடைய புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வந்தால் அதனால் என்ன பாதிப்பு ஏற்படும் என்பது நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த அம்மா வந்து ஏதோ சொல்லிட்டாங்க, நடக்கிறது தானே சொல்றாங்க அப்படின்னு.
இரண்டு நாட்களுக்கு பின் கணேசனின் முகநூல் பதிவு வருகிறது. அம்மா, இன்றைக்கு சமூக ஊடகங்களில் பெண்களின் புகைப்பட மாணவிகளின் புகைப்படங்களை பதிவேற்றினால் பிரச்சனை வரும், அதனால் புகைப்படங்களை பதிவேற்றாதீர்கள் என்று அறிவுரை கூறுகிறீர்கள். நல்லது. நாளை அவர்கள் படிக்கும் கல்லூரிகளில் பிரச்சனை வந்தால் நீங்கள் கல்லூரிக்கே பள்ளிக்கே செல்ல வேண்டாம் என்று அறிவுரை சொல்வீர்களா? அவர்கள் பணிபுரியும் இடங்களில் அவர்களுக்கு பிரச்சனை வந்தால் நீங்கள் யாரும் வேலைக்கு செல்லாதீர்கள் என்று சொல்வீர்களா? இது என்ன கருத்து அப்படி என்று ஒரு கருத்து பதிவிட்டிருப்பார். அப்பொழுதுதான் தெரிகிறது, அந்த அம்மையார் சொன்னது வந்து சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய கருத்து அல்ல. அதனுடைய உட்பொருளை நான் உள்வாங்கவில்லை. அந்த அம்மையாரின் அந்த கருத்து அது எந்த மாதிரியான தாக்கத்தை இளைஞர்கள் மத்தியில், பெண்களின் மத்தியில் உருவாக்கும் என்பதை நான் உணரவில்லை. ஆனால் கணேசன் அவருடைய முகநூல் பதிவு மூலமாக எனக்கு கற்றுத்தந்தார். அதனால் தான் சொல்கிறேன், என்னை வடிவமைத்த என்னுடைய மாணவன், என்னை சமைத்தெடுத்த என்னுடைய மாணவன். அதை நான் ஆர்வமாக அந்த பதிவை ஒரு ஐம்பது பேருக்கு மேலாக நான் வந்து பகிர்ந்து கொண்டேன். இது என்னுடைய மாணவர் எழுதியது. அதாவது இந்த மாதிரியான சின்ன சின்ன அவருடைய வாட்ஸ்அப் மெசேஜஸ், அவருடைய முகநூல் பதிவுகள், இதெல்லாம் வந்து பார்க்க பார்க்க அவர் மீது நம்ம எரியாமல் என்ன எரியாமல் ஒரு அபிமானம், ஒரு நல்லெண்ணம் ஏற்படும். இந்த நிகழ்ச்சிக்கு முதலில் அழைத்த பொழுது, சார் இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபிஃப்த் அனிவர்சரி வச்சிருக்கிறோம், அதை ஒட்டி ஒரு புத்தக வெளியீடு நடக்க போகுது, நீங்க வரணும். உன் புத்தகத்தை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை, ஏன்னா இன்னும் வந்து நீ நிறைய எழுதணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிக்கிட்டு அவருடைய குடும்பத்தை நான் பார்த்தது, அவருடைய துணைவியாரை பார்த்ததில்லை, அவருடைய மகளை பார்த்ததில்லை, மகனை பார்த்ததில்லை. சில நேரங்களில் உரையாடல்களில் அவர்களை பற்றி மிக மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் நினைவு கூறுவார். அதனால வந்து எனக்கு ஒரு ஆசை, நான் நிச்சயமாக உங்களுடைய இருபத்தைந்தாவது மணநாள் விழாவிற்கு நான் கண்டிப்பாக வருவேன் அப்படி என்று நான் உடனடியாக உறுதியளித்தேன். அதன்படி வந்திருக்கிறேன். இன்றைக்கு எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான, அதாவது ஆஹ் People Watch ஜெயக்குமாரா முதல்ல அறிமுகப்படுத்தினோம், வரவேற்பு.
அவர் சொன்னாரு, இந்த படத்தை எடுப்பதற்கெல்லாம் வந்து அவர் ரொம்ப சிரமமா இருந்துச்சு. அதாவது கணேசனுடைய ஒரு முகத்தை தான் வந்து அவங்க பார்த்திருக்காங்க. இன்னொரு முகம் அவர் இன்றைக்கு வந்து அவருடைய உறவினர்களை எல்லாம் ஒன்றிணைத்து நல்லா பார்த்தேன். அதாவது அவர்களுடைய நிறம், அவர்களுடைய உடல் வாகு, அவர்கள் அணிந்திருந்த உடைகள், இதையெல்லாம் பார்க்கிறப்போ நம்ம அப்பா, நம்ம அத்தை மாமா, நம்மளுடைய அக்காக்கள் வந்து இப்படித்தானே இருந்தாங்க. மிக எளிய மனிதர்கள். அந்த எளிய மனிதர்களை வந்து இந்த ஒரு சபையில கூப்பிட்டு அவர் வந்து ஆஹ் பெருமைப்படுத்தினாரு. அந்த வாக்கியம், அந்த புத்தி எனக்கு இல்லையே என்று அவரை பார்த்து பொறாமைப்பட்டேன். உண்மையிலே வந்து அதற்கு வந்து எனக்கு மிக நெகிழ்ச்சியாக இருந்தது அவருடைய அந்த செயல். நண்பரும் முதல்வருமான நாராயண ராஜா அதை கோடிட்டு காட்டினார். இது மாதிரியான ஒரு மனநாள் விழாவை வந்து என் வாழ்க்கை எங்களுக்கு அந்த எண்ணம் வந்ததில்லை. ஆனா இதுவரைக்கும் நாங்க பார்த்ததில்லை. இப்பதான் முத முதல்ல வந்து பார்க்கிறோம். உறவினர்களை எல்லாம் அழைத்து அவர்களை வைத்து மற்றவர்களுக்கு மரியாதை செய்வது, இதெல்லாம் கா பார்க்கிறப்போ வெளியில் தெரியும் கணேசன் வேறு. சில நேரங்கள்ல சிடு சிடுன்னு அவர் இப்படி கையை காட்டுவார், அப்படி கையை, அதெல்லாம் கிடையாது. இன்னொரு கணேசனுக்கு இன்னொரு முகம் இருக்கிறது. அந்த முகம் அன்பால் நிறைந்தது. அந்த முகம் இருக்க போய் தான் அவங்க துணைவியார் இல்லைன்னா யாரு விட்டுருவாங்க, நீ வாட்டுக்கு ஏதாவது செய்ய அப்படின்னு எல்லாம் இருக்கு. அதாவது கணேசன் வந்து அவருக்கு இன்னொரு மனித உரிமைகளை பற்றி பேசுபவர்கள் வந்து பெரும்பாலும் கொஞ்சம் சீரியஸா இருப்பாங்க. திருப்பி சொன்னோம்னா சிடுமுந்திகளா கூட இருப்பாங்க. எனக்கு வந்து மனித உரிமைகள் மீது ஏன் வந்து ஒரு அக்கறைன்னு சொன்னோம்னா, அது ஜீவனோபாய மேம்பாட்டிற்கு அதுதான் வந்து அடித்தளம். அதனால மனித உரிமை என்பது அது அன்பு நிறைந்தவர்களால் தான் அதை கொண்டு செலுத்த முடியும். அதற்கு வந்து கணேசன் வந்து நல்ல உதாரணமாக திகழ்கிறார். உண்மையிலே பெருமைப்படுகிறேன். அதாவது அவர் என்னை அழைத்ததற்காகவும் இங்கே வரும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்ததற்காகவும் எத்தனையோ விஷயங்கள்ல வந்து நீங்க வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ நாங்கள் சரியான எங்களுக்கு சரியான புரிதலை ஏற்படுத்தி இருக்கிறீர்கள் என்று நான் அவருக்கு ஆசிரியராக இருந்தேன். இருந்தாலும் தயக்கமின்றி சொல்வேன், கணேசன் பல நேரங்களில் எங்களுக்கு வந்து சரியான புரிதலை ஏற்படுத்தி இருக்கிறார்.
ஒரு ஆசிரியருக்கு ஆசிரியராக இருந்து சரியான புரிதலை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆனால் இன்று அவருடைய திருமண நாள் நிகழ்ச்சியை அவருடைய உறவினர்களோடு ஒன்றிணைந்து கொண்டாடியது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்று. ஏன்னா இந்த மாதிரி குடும்பங்கள்ல இருந்து தான் நாங்கள் அவங்களை யாருமே வந்து நாங்க வந்து இந்த அளவுக்கு வந்து அழைத்து வந்து ஒரு மரியாதை செய்யும் எண்ணம் கூட எங்களுக்கு தோன்றியதில்லை. அது கணேசனுக்கு தோன்றியிருக்கிறது. அந்த உங்கள் அன்பிற்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னும் ஆரோக்கியத்தோடு மகிழ்ச்சியோடு இன்னும் நாடு நாமும் போன்ற புத்தகங்களை, அருமையான எழுத்துக்களை அவர் படைக்க வேண்டும். அவருடைய மன வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்பாக அமைய வேண்டும். அவருடைய குழந்தைகள் சிறப்பான வெற்றிகளை அடைய வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்பளித்த கணேசன் அவர்கள் குடும்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.